காலரூபிணி ஞானமோகினி மாறி என்று வருமாயே. நாதி என்று உன்னை நாடி வந்த மகள் சொல்லும் வார்த்தையினை கேளே. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ. என் மனசு என்ன கொள்ளிடமோ, வரும் துயரமெல்லாம் தாங்கிடுமோ, யாரிடத்தில் இதை நான் சொல்வேன், கதியே நீதான் மகமாயி, என் குறையினை தீரடி திரிசூலி. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ. காவிரி நடந்தால் பயிர் விளையும், உன் கண்கள் மலர்ந்தால் உயிர் விளையும். காவிரி நடந்தால் பயிர் விளையும், உன் கண்கள் மலர்ந்தால் உயிர் விளையும். பயிரும் உயிரும் உனதல்லவோ, அவை பழுதாய் போவது பிழையல்லவா. பயிரும் உயிரும் உனதல்லவா, அவை பழுதாய் போவது பிழையல்லவா. பெற்றவள் இருந்தும் கெடலாமோ, உன் பிள்ளையை நீ கைவிடலாமோ. பெற்றவள் இருந்தும் கெடலாமோ, உன் பிள்ளையை நீ கைவிடலாமோ. திரிகாசுரனை எதிர்த்தவளே என்னை தீண்டும் துன்பம் எரித்திடவா. திரிகாசுரனை எதிர்த்தவளே என்னை தீண்டும் துன்பம் எரித்திடவா. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ. சங்கடம் தீர்ப்பது சமயபுரம், நல்ல கருணையின் பிறப்பிடம் கண்ணபுரம். சங்கடம் தீர்ப்பது சமயபுரம், நல்ல கருணையின் பிறப்பிடம் கண்ணபுரம். கண்டவர் சொன்னது உண்மையென அடியம்மா வந்தேன் உந்தனிடம். கண்டவர் சொன்னது உண்மையென அடியம்மா வந்தேன் உந்தனிடம். சாம்பல் மனத்திடும் சமயபுரம் நான் வந்தேன் இனிமேல் ஏது பயம். சாம்பல் மனத்திடும் சமயபுரம் நான் வந்தேன் இனிமேல் ஏது பயம். காரண சௌந்தரி பாரம்மா, காரண சௌந்தரி பாரம்மா, கனிவாய் ஒரு சொல் கூறம்மா, நீ கனிவாய் ஒரு சொல் கூறம்மா. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ. என் மனசு என்ன கொள்ளிடமோ, வரும் துயரமெல்லாம் தாங்கிடுமோ, யாரிடத்தில் இதை நான் சொல்வேன், கதியே நீதான் மகமாயி, என் குறையினை தீரடி திரிசூலி. சமயபுரம் அமர்ந்தவளே சாம்பிராணி வாசகியே, அபயமென அழுத குரல் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ.